முல்லைத்தீவு தண்ணி முறிப்பு குளப்பகுதியில் மீனவர்களுக்கு சொந்தமான மோட்டார் சைக்கிள் சேதமாக்கப்பட்டு மீன்பிடி படகு ஒன்று எரியூட்டப்பட்டுள்ளது.
தண்ணிமுறிப்பு குளத்தில் 2 மீன்பிடி சங்கங்களைச் சேர்ந்தவர்கள் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்தபோதிலும் வெலிஓயா பகுதியில் இருந்து வரும் நபர்கள் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு உள்ளூர் மீனவர்களின் உடைமைகளையும் சேதப்படுத்தி தாக்குதல் மேற்கொண்டு காயத்தினை ஏற்படுத்தியமை தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் வெலிஓயா பகுதி மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. தண்ணிமுறிப்பு குளத்தில் உள்ள 2 மீனவ சங்கங்களில் பதிவு செய்தவர்களே இங்கு மீன்பிடியில் ஈடுபடலாம் என இதன்போது நீதிமன்றம் அறிவித்திருந்தது. அதன் பின்னர் கடந்த 19ஆம் தேதி நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வந்திருந்த வெலியோயா பிரதேசத்தினை சார்ந்தவர்கள் தம்மையும் குறித்த குளத்தில் மீன்பிடிக்க அனுமதிக்க கோரி முரண்பாட்டில் ஈடுபட்டிருந்தனர். மாவட்ட செயலாளர் தலைமையில் இரு பிரதேச செயலாளர்கள் மற்றும் மீனவர்களையும் அழைத்து முடிவெடுக்குமாறு தீர்மானிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற மாவட்ட செயலாளர் தலைமையிலான கூட்டத்தில் வெலியோய பகுதி மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபட முடியாது என தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலையிலேயே நேற்றிரவு மீனவர்களின் உடைமைகள் நாசம் செய்யப்பட்டுள்ளன.
தொடர்ச்சியாக எங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுத்துருக்கிறாங்க. நேற்று மாலை கூட ஒரு மோட்டார் சைக்கிளையும் சேதப்படுத்தி, அத்தோடு இரவு வள்ளம் ஒன்று, நாங்கள் தொழில் செய்கிற வள்ளம் ஒன்றும் எரிக்கப்பட்டிருக்குது. இந்த இதுக்கு ஒரு சரியான முடிவொன்றை பெற்றுத்தரது உரிய தரப்பினர், அதை பெற்று பாதுகாப்பு தரப்பினரில் உள்ள கடமை.
அத்துமீறி தொழில் செய்து எங்களை உடைமைகளை வள்ளங்களை இருக்கிறதும் பைசிக்கிள் இருக்கிறதும் வலையக்களை எடுத்துட்டு போகிறதும் இப்படியே தொடர்ந்து இருக்கு. நாங்களும் மினிஸ்ட்ரி மட்டத்திலிருந்து சாதாரணமாக எல்லாருக்கும் கச்சேரியோ இங்கே எங்கே கொடுக்கணுமோ எல்லா இடத்துக்கும் நாங்கள் கொடுத்து எங்களை கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லை.
காலமான பிரச்சனை இப்படி நடப்பது நடுவர் முதலும் எங்களுக்கு ஒரு 3-4 வள்ளங்கள் எரிக்கப்பட்டது.
இந்த சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.